om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளை, எதை பத்தி யோசிக்காம உன் அப்பன் murugan சொன்னேன்ற ஒரே காரணத்துக்காக நம்பிக்கையோடு என் கைகளை தொட்டு விட்டாயல்லவா? இனிமே நீ எதுக்காகவும் கவலைப்பட அவசியமே இருக்காது. அந்த அளவுக்கு உனக்கான அனைத்தையும், உனக்கு தேவையான அனைத்தையும், உன் வாழ்க்கைக்கு முக்கியமான அனைத்தையும் உன் கைகளில் நானே வந்து ஒப்படைச்சிருவேன். இனிமே உன்னுடைய எதிர்காலம் என்பது என் பொறுப்பில் விடப்பட்டுருச்சு நினைச்சுக்கோ. உன் எதிர்காலத்தை அழகாக்கி உன் வாழ்க்கைக்கான நல்ல விஷயங்களையும் நானே நடத்தி கொடுத்துட்றேன் என் செல்வமே. நான் உனக்காகவே உனக்குள்ளேயும் உன்னை சுத்தியும் மனித ரூபத்துல உலாவிக்கிட்டு தான் இருக்கேன். உன்னை சுத்தி உள்ளவங்களுக்கு நீ நல்லது செய்யும் போதும் தான தர்மமும் சேவைகளும் செய்யும் போது அதை பார்த்து மனம் மகிழ்ந்து மனம் குளிர்ந்து உன்னை ஆசீர்வதிக்கணுன்ற காரணத்தோடு தான் உன்னை சுத்தி சுத்தி வந்துகிட்டே இருக்கேன். நீ யாருக்கு உதவி செஞ்சாலும் அதற்கு பலனையும் பரிசையும் என் கைகளால் ஆசீர்வதித்து உன் கைகள்ல நான் ஒப்படைப்பேன் என் செல்வமே. நீ செய்யும் எல்லா செயல்களுக்கும் நானே பொறுப்பாளனாக இருக்கேன்றதை நீ மறந்துடாத. எப்போதும் யார்கிட்டையும் போய் சண்டை போடாத, வாக்குவாதம் செய்யாத. வாதமும் விவாதமும் எதிர் விவாதமும் இது எல்லாத்தையும் காலம் உன் கண் முன்னால் கொண்டு வரும். நீதான் தேவையில்லாம சண்டை போடுறதையும் அல்லது கோவப்படுறதையும் குறைச்சிக்கிட்டு தீய குணங்களான பொறாமை, பேராசை, காமம், கோபம்னு இது எல்லாத்தையும் உன் வாழ்க்கையில இருந்து விலக்கி வச்சிடணும். உன்னை நோக்கி வரக்கூடிய மனிதர்கள் எப்படி இருந்தாலும் அதை பொறுமையா அழகாக கையால கத்துக்கோ. தீய சக்திகள் எதுவும் உன்னை நெருங்காம எல்லாமே உன் வாழ்க்கையில நல்லதாக நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன் செல்வமே. முருகா முருகான்னு என் நாமத்தை நம்பிக்கையோடும் அன்போடும் நீ சொல்லும்போது நீ கேட்டதையெல்லாம் நானே உனக்காக அள்ளி கொடுப்பேன். உன் வாழ்க்கையில பிறப்பிலிருந்து இறப்பு வரை நீ செய்யும் அனைத்து செயல்களும் நான் தான், என்னாலதான் இப்படிதான் நடக்கணும்னு முடிவெடுக்கப்பட்டு உன் மூலமாக செயல்படுத்தப்படுகிறது. அதனால நீ நல்லது செஞ்சாலும் கெட்டது செஞ்சாலும் அதற்கான முழு பலனும் என்னைத்தான் சேரும். நீ செய்யறது நல்ல விஷயம் கெட்ட விஷயன்ற வாதத்துக்கு இடமே கிடையாது என் செல்வமே. உன்னை நோக்கி வரும் ஒவ்வொரு செயலையும் நீ சரியா செஞ்சுக்கிட்டு இருந்தாலே என் பரிபூரண ஆசீர்வாதம் உனக்கு கிடைச்சு உன் வாழ்க்கையை நீ வெற்றி பெற்றிடுவாய். வாழ்க்கையில எப்போதும் எல்லா விஷயங்களிலும் வெற்றி கிடைச்சிடாது. தோல்வி வரும்போது நீ துவண்டு போகாம அடுத்து வெற்றி கிடைக்கும்னு நம்பிக்கையோடு இரு. இதுவரை நீ எடுத்த எல்லா முயற்சிகளும் உனக்கு தோல்வியை கொடுத்திருந்தாலும் முயற்சியை மட்டும் நீ நிறுத்திடக்கூடாது. மனம் தளராம நம்பிக்கையோடு அடுத்தடுத்த முயற்சிகளை செஞ்சுக்கிட்டு இருந்தீனா கண்டிப்பாக உன்னுடைய காயங்களையும் கஷ்டங்களையும் வலிகளையும் வேதனைகளையும் போக்கி உன் வாழ்க்கைய நான் வெற்றியுடையதாக ஆக்குவேன் என் செல்வமே.
நீ எப்போதும் எதை கண்டும் பயப்படாதே. வாழ்க்கைங்கிறது ஒரு கடினமான பாதை கொண்ட பயணம் கிடையாது. உன் வாழ்க்கையில வரக்கூடிய இன்னல்களையும் வலிகளையும் எல்லாத்தையும் நன்மைக்கே நினைச்சு சமாளிக்க முயற்சி செய். உன் கண்ணெதிரே இருக்கக்கூடிய ஒரு சின்ன செடியை பாரு. அதுல கடைசி சொட்டு ஈரம் இருக்கிற வரைக்கும் அந்த செடி கீழே உதிர்ந்து போகாது. அது முடிஞ்ச அளவுக்கு முயற்சி செஞ்சு அந்த செடியில நிறைய இலைகளை உருவாக்கி அதை வளர வைக்கத்தான் பார்க்கும். அதே போலதான் உன் வாழ்க்கையிலையும் நீ எப்போதும் தோற்று போகவோ சோர்ந்து போகவோ இல்லாம முடிஞ்ச அளவுக்கு தைரியத்தோட தன்னம்பிக்கையோட வாழ்க்கையில ஜெயிக்கணும்னு நினைச்சு முயற்சி செஞ்சுக்கிட்டே இரு. என் மேல நீ வச்சிருக்க பரிபூரண நம்பிக்கையும் பக்தியையும் பார்த்து வியந்துதான் உனக்கு அருளாசிகளை கொடுப்பதற்காக நானே உன்னை தேடி வந்து என் கைகளை தொடச் சொன்னேன். என் கரங்களை தொட்ட உன் கரங்களில் உனக்கான அனைத்தையும் ஒப்படைச்சு உன் வாழ்க்கையிலையும் எண்ணிலடங்காத அற்புதங்களை நானே நிகழ்த்தப் போகிறேன் என் செல்வமே. எப்போதும் தோத்துடுவோமோன்னு பயந்து பயந்தே நீ பல வெற்றிகளை தவற விட்டு விடுகிறாய். இனிமேலாவது நாம ஜெயிப்போம், நமக்கு நல்லதே நடக்கும்ன்ற அந்த நம்பிக்கையோடு வாழ தயாராகு. எண்ணிலடங்காத சோதனைகளை ஏற்றுக்கொண்டால்தான் ஆச்சரியங்கள் நிறைஞ்ச மிக பெரிய வெற்றி உன் வாழ்க்கையில உனக்கு கிடைக்கும். இப்போது உனக்கு இருக்கும் வேதனைகளையும் சோதனைகளையும் முறியடிச்சு உன் வாழ்க்கையை வெற்றியுடையதாக நான் ஆக்கி தருவேன். நிச்சயமா ஒரு நாள் நீ ஜெயிக்கத்தான் போகிறாய் என் செல்வமே. உன்னை ஜெயிக்க இந்த உலகத்துல யாருமே பிறக்கலன்னு நினைச்சு தலைக்கணத்தோடு வாழாதே. எல்லாரையும் ஜெயிக்கத்தான் நீ பிறந்திருக்கிறாய் என்ற எண்ணத்தோடு நம்பிக்கையோடு நேர்மறையோடு வாழ பழகு. ஒரு விஷயத்தை நினைக்கும் போதே அதை ரெண்டு விதமா நினைக்கலாம். இப்போ நான் சொன்னதை போலதான், அதாவது என்ன ஜெயிக்க யாரும் இல்லைன்னு நினைக்காத, எல்லாரையும் ஜெயிக்க தான் நான் பிறந்திருக்கேன்னு நினை. அதே போல உன்னை உயர்வாக நினைக்கலாம், ஆனா யாரையும் மட்டமாக தாழ்வாக நினைக்க கூடாது. உன் எண்ணம் போலதான் உன் வாழ்க்கை அமையும்ன்றதை ஞாபகம் வச்சுக்கிட்டு நல்ல எண்ணங்களை நல்லபடியாக நினைக்க பழகு. வாழ்க்கையில நீ பயணம் செய்யும் போது நீ போற பாதையில வரக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனையும் ஒரு சிவப்பு சிக்னல் விளக்குன்னு நினைச்சுக்கோ. சிவப்பு விளக்கு வரும்போது வண்டியை ஓட்டாம கொஞ்ச நேரம் பொறுமையா காத்திருந்தீனா அது தானாக பச்சை நிறமாக மாறி உனக்கு வழிவிடும் என் செல்வமே. அதே போலதான் உன் வாழ்க்கையிலையும் பிரச்சனைகளை சிவப்பு விளக்காக நினைச்சுக்கோ. பிரச்சனைகள்ன்ற அந்த சிவப்பு விளக்கு எரியும் போது கொஞ்சம் அமைதியா பொறுமையா இருந்தீனா அதை நானே சரி செஞ்சு அப்புறம் உனக்கு நிம்மதி சந்தோஷங்கிற பச்சை விளக்கை உன் வாழ்வில் எரிய வைப்பேன். எப்பவுமே வாழ்க்கை கஷ்டமா இருக்கு கவலையா இருக்குன்னு பாரத்தை சுமக்காதே. எல்லா பாரத்தையும் என்னிடம் இறக்கி வச்சுட்டு உன் இலக்கை நோக்கி பயணித்து போய்கொண்டே இரு. உன் வாழ்க்கை பயணம் சுகமாகவும் சொகுசாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும்படி நான் பார்த்துக்கிறேன் செல்வமே.
தேவையில்லாமல் எல்லாரிடமும் போய் நீ யாருங்கிறத நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை. உன்னை சுற்றி இருக்கும் முட்டாள்களை திருத்த முயற்சி செய்யாதே. யார் எப்படி இருந்தாலும் நீ எப்போதும் அறிவாளித்தனமா அழகாக உன் வாழ்க்கையை வாழ தயாராகு. ஒரு முறை மட்டும் முயற்சி செஞ்சுட்டு என்னால முடியலன்னு எந்த விஷயத்திலும் நீ ஒருபோதும் பின்வாங்க கூடாது. உனக்குன்னு ஒரு குறிக்கோளை வச்சுக்கிட்டு அதை அடைவதற்கான எல்லா முயற்சிகளும் செய்யணுமே தவிர ஒருபோதும் கவனத்தை சிதற விட்டுடாதே என் செல்வமே. உன் வாழ்க்கையில நீ வெற்றி பெறுவதற்கான சிறந்த வழியே உன் குறிக்கோளை விட்டு விலகாமல் இருப்பதுதான். உனக்காக இப்போ பல தடைகளுக்கு நீ கண்ணால பார்த்திருந்தாலும் இந்த தடைகளை எல்லாம் விலக்கி வச்சு உன் வாழ்க்கையில உனக்கு வெற்றியை தர்றதுக்கு நான் எப்போதும் காத்துக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பா உனக்கென ஒரு விடிவு காலம் வரும். தளராத இதயம் கொண்ட என் பிள்ளையான உனக்கு இந்த உலகத்துல முடியாததுன்னு எதுவுமே கிடையாது. நீ கேட்ட அனைத்தையும் நிச்சயமாக நான் உனக்கு செஞ்சு கொடுப்பேன். என் உதவியையும் அருளையும் உனக்கு அள்ளித்தர நான் காத்திருக்கும் போது நீ ஏன் வருந்துகிறாய்? நீ எந்த அளவுக்கு பக்தியோடு என்னை நோக்கி வருகிறாயோ அந்த அளவுக்கு உனக்கான நல்லதை நான் நடத்தி முடிப்பேன். என் மேல நீ வச்சிருக்க நம்பிக்கையை காப்பாத்தி உன் முயற்சிகளுக்கெல்லாம் வெற்றி கிடைக்கும்படி நான் செய்தே தீருவேன் என் செல்வமே. அது வரைக்கும் நீ கொஞ்சம் பொறுமையாக இருந்தா போதும். கடந்த காலத்துல உன் வாழ்க்கையில நடந்த விஷயங்களை வச்சு நீ பாடம் கத்துக்கோ. நடந்து முடிந்ததையே நினைச்சு நினைச்சு வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்காதே என் செல்வமே. உன் வாழ்க்கையில எப்போ என்ன நடக்கணும்னு அனைத்தையும் நான் தான் தீர்மானிக்கிறேன். காலமும் நேரமும் கண்டிப்பா உனக்கு சாதகமா மாறதான் போகுது. நீ பயந்தாலும் பணிந்தாலும் காலம் ஓடிக்கிட்டே தான் இருக்கும். துணிஞ்சு நின்னா காலம் உனக்கு பின்னால் உன்னை தேடி ஓடி வரும் என் செல்வமே. உன் வாழ்க்கை பயணம் முழுவதும் உனக்கு வெற்றி கிடைக்கும்படி உன் அப்பன் murugan நான் பார்த்துக்கிறேன். நீ எப்போதும் அமைதியாக மௌனமாக இருந்தாலே உனக்கான அனைத்தையும் சிறப்பாக நான் நடத்தி கொடுத்துருவேன். அழுகை, அவமானம், வெறுப்பு, தோல்வின்னு உன் வாழ்க்கையில நீ எவ்வளவோ விஷயங்களை பார்த்துட்ட. வலி, வேதனை, பயம், கஷ்டம்னு இது எல்லாத்தையும் நீ கடந்தும் வந்து விட்டாய். இப்போது வாழ்க்கைனா என்னன்னு புரிஞ்சிடுச்சுதானே? சில இடங்கள்ல சூழ்நிலைகளுக்கு ஏற்றாற் போல வாழ்க்கையில விட்டு கொடுப்பதும் இறங்கி போவதும் தப்பே இல்லை. ஆனா அதை உணர்ந்தவர்களிடம் மட்டுமே காட்டணும். உணராதவர்களிடம் காட்டினால் தேவையில்லாம நீ காயப்பட நேரும். துன்பங்களை அனுபவிச்சு அதை கடந்து வர தயாரா இருக்கக்கூடிய உன் வாழ்க்கையில எல்லாவற்றையும் நல்ல விதமாய் நான் நடத்தி முடிப்பேன். உன் பாவங்கள் அனைத்தையும் விலக்கி வச்சு உனக்கான நன்மைகளை நான் நடத்தி முடிப்பேன். இந்த முருகனின் ஆசீர்வாதத்தோடு உன் துக்கங்கள் துயரங்கள் அனைத்தும் விலகிய சந்தோஷமான வாழ்க்கையை நீ வாழதான் போற.
என் மேல நீ திடமான பக்தியும் நம்பிக்கையும் வச்சு விசுவாசத்தோடு என்னை நோக்கி ஓடி வந்து வாழும்போது உன் ஆசைகள் அனைத்தையும் நானே பூர்த்தி செய்வேன் என் செல்வமே. என் அன்பு பிள்ளையான உனக்கு காட்சி கொடுத்து உன்னை ஆசீர்வதிச்சு உன் விருப்பப்படியே உன் வாழ்க்கையை மாத்தி கொடுக்கறதுக்காக தான் உன் அப்பன் murugan என்னுடைய கரங்களை தொட சொன்னேன். உன் வாழ்க்கையில எவ்வளவு பெரிய கஷ்டம் சோதனை எது வந்தாலும் கொஞ்சமும் தயங்காம என்னை கூப்பிட்டினா உனக்காக நான் ஓடோடி வருவேன். என்னை சரணடைந்த உன்னை காப்பாற்றி நடக்க வேண்டிய அனைத்தையும் நல்ல விதமாக நடத்தி முடிப்பேன். அளவில்லாத பக்தியோடு என்னை நம்பி வணங்கி வாழும் உன் வாழ்வில் எப்போதும் உனக்கு கடன்பட்டவனாகவே நான் இருக்கேன். என் திருவடிகளை சரணடைந்த உன்னை உன் வாழ்க்கையில ஜெயிக்க வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நீ எப்போதும் எதுக்காகவும் பயப்படக்கூடாது என் செல்வமே. நீ போகும் இடமெல்லாம் உனக்கு துணையாக நானும் வந்துகிட்டே தான் இருக்கேன். உன் கூடவே நானும் இருந்து உன் சுமைகள் அனைத்தையும் சுமக்க தயாராகிவிட்டேன். உன் பலவீனம் தெரியும்படி, உன்னை பத்தி எல்லாரும் புரிஞ்சுக்கும்படி எல்லார்கிட்டையும் அதிகமா பேச வேண்டாம். உன் பலம் உனக்கு தெரியணும்னா, உன் பலம் என்னங்கிறத நீ அதிகப்படுத்திக்கணும்னா நீ யாரிடமும் பேசாம இருந்தா மட்டும்தான் முடியும். எந்த அளவுக்கு மற்றவங்க கிட்ட நீ அதிகமா பேசுறியோ அந்த அளவுக்கு உன் பலவீனமும் ரகசியமும் வெளிப்பட்டு விடும். அப்புறம் உன்னை சாதாரணமா ரொம்ப மட்டமா இலக்காரமா ஏளனமா நினைக்க ஆரம்பிச்சிருவாங்க. உன்னுடைய குணம் என்னங்கிறதும் நீ என்ன நினைக்கிறங்கிறதையும் ஒருபோதும் யாருக்கும் வெளிப்படுத்தாதே என் செல்வமே. உன் வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா கவலைகளையும் கஷ்டங்களையும் துன்பத்தையும் விலக்கி வச்சுட்டு உனக்கு சுகத்தையும் மகிழ்ச்சியையும் தர தயாராக நான் வந்துட்டேன். நீ எப்போதும் முருகா முருகான்னு என் நாமத்தை மனசுக்குள்ள சொல்லிக்கிட்டே இருந்தீனா ஏழு கடலுக்கு அப்பால் இருந்து கூட வந்து நான் உன்னை காப்பாத்துவேன். இந்த உலகத்தில் என்னுடைய புகழ் பாடக்கூடிய பிள்ளையாக, முருகா முருகான்னு என் நாமத்தை சொல்லக்கூடிய பிள்ளையாக நீ இருக்கிறதாலதான் உனக்கு முன்பும் பின்பும் பாதுகாப்பு கேடயமாக நான் எப்போதும் இருக்கிறேன் என் செல்வமே. நீ எதுக்காகவும் வருத்தப்படாத. உன் வாழ்க்கை முழுவதும் இனி நல்லதே நடக்கும்படி என் துணையும் ஆசீர்வாதமும் உன் கூடவே இருக்க போகுது. உன் வாழ்க்கையில பல காலமாக இருந்த இருளெல்லாம் இப்போ மறைஞ்சு போய் வெளிச்சமா பிரகாசமா நீ ஜொலிக்க போகிறாய் என் செல்வமே. எவ்வளவு முயற்சி செஞ்சாலும் வாழ்க்கையில எந்த முன்னேற்றமும் இல்லையேன்னு நீ பட்ட கவலையை பார்த்துட்டு தான் உன் கஷ்டத்தை போக்குறதுக்காகவே நான் உன்னை தேடி வந்திருக்கேன். உன் எதிர்காலத்தை பற்றிய பயமே உனக்கு வேண்டாம். எல்லாவற்றையும் சரிப்படுத்தி முறைப்படுத்தி உனக்கு நல்லதை செய்ய வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நான் எப்போதும் உன் கூடவே இருக்கேன்றதை நீ ஞாபகம் வச்சுக்கோ. எல்லா விஷயங்களும் உனக்கு சரியாக சிறப்பாக நடக்கும்படி உன் அப்பன் murugan நான் பார்த்துக்கிறேன். உன் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு இல்லாம மற்றவங்க நிராகரிச்சதை நினைச்சு மனசு உடைஞ்சு போகாத.
நம்பிக்கையோடு உன் கடமையை செய். நீ பொறுமையா இருந்தாலே உன் வாழ்க்கையை பொக்கிஷமாக நான் ஆக்கி கொடுப்பேன். உன் உழைப்பு ஒருபோதும் வீண் போகாது என் செல்வமே. வெற்றி ஒரு நாள் கண்டிப்பாக உன்னை தேடி வரும். இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் எல்லா வகையிலும் சரியானவனா சிறப்பானவனா இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. எல்லாரிடமும் சில குறைகள் இருக்கதான் செய்யும். அப்படி இருக்கும்போது மத்தவங்களை குறை சொல்லி ஏன் நேரத்தை வீணடிக்கிறாய்? அடுத்தவங்க குறைய சொல்லாம, அடுத்தவங்க குற்றத்தை அலசி ஆராயாம, அடுத்தவன் என்ன தப்பு பண்றான்னு உத்து கவனிக்காம உன் வாழ்க்கையை நீ அடுத்த கட்டத்திற்கு நகர்த்திட்டு போறதுக்கு அந்த நேரத்தை பயன்படுத்து. நீ எந்த அளவுக்கு உன்னுடைய நேரத்தை உனக்காக பயன்படுத்துறியோ அந்த அளவுக்கு உன் வாழ்வில் நிச்சயமாக முன்னேற்றம் உண்டாகும். நீ என்ன செஞ்சாலும் எப்படி வாழ்ந்தாலும் இந்த உலகம் உன்னை குறை சொல்லதான் போகுது. அதனால முடிஞ்ச அளவுக்கு நீ நல்ல செயல்களை செய்து உன் முன்னேற்றத்தை இன்னும் அதிகப்படுத்தி கொள்ள முயற்சி செய். நீ கொஞ்சம் ஜெயிச்சாலும் அதை தடுக்கிறதுக்கும் உன்னை பார்த்து பொறாமப்பட்டு உன் வாழ்க்கையை கெடுக்கிறதுக்கும் இந்த உலகத்துல பல பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க. நீ கொஞ்சமும் காலம் தாழ்த்தாமல் உனக்கு பிடிச்ச வேலையை இன்னைக்கே செஞ்சிரு. உன் அப்பன் முருகனும் நான் உன் கூடவே இருந்து உன் வாழ்க்கையை வெற்றிகரமானதாக ஆக்கி கொடுத்துருவேன் என் செல்வமே.